முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களே எனக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஓடந்துறை அவருடைய ஒரு சின்ன கிராமத்தில் எண்ணூற்றம்பது வீடுகளுக்கு மேலே கட்டி கொடுத்துருக்காரு. அண்ட் ஒரு விண்ட் மில் இன்ஸ்டால் பண்ணி ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி வசதி செஞ்சு கொடுத்துருக்காரு. Can we have standing ovation for this wonderful gentleman standing with us here?
இப்போ எனக்கு உலக வங்கியே எனக்கு பாராட்டு கொடுத்துருக்காங்க. ஜப்பான் யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க, பிரான்ஸ்லேருந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. கனடாவில் டொரண்டோ யூனிவர்சிட்டியில் ஸ்மார்ட் வில்லேஜ் அப்படிங்கிறத வந்து பிரசன்டேஷன் பண்ணுன்னு சொல்லி எனக்கு அழைப்பு வந்திருக்கு. நீங்கள் எங்கள் ஊர்ல எல்லாம் சாக்கடையே பார்க்கவே முடியாது. Open defecation free, drinking water வந்து பாக்டீரியா ஜீரோ பாக்டீரியா ஃப்ரீ பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சப்ளை. நாங்கள் பஞ்சாயத்துக்கு தேவையான மின்சாரத்தை பஞ்சாயத்தே தயார் பண்ணுது. மூணு வருஷ காலத்தில் ஃபார்ட்டி லேக்ஸ் ருபீஸ் நான் சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன் என் பஞ்சாயத்தில். இந்த ஃபார்ட்டி லேக்ஸ் சேவிங்ஸ் பண்ணி ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேங்க்ல கடன் வாங்கி ஒரு கோடியே ஐம்பத்தி லட்சத்துக்கு த்ரீ ஃபிஃப்டி கிலோவாட் விண்மில் அமைச்சு அந்த விண்மில் இருக்கிற பவர் தான் பஞ்சாயத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இபியை டிபெண்ட் பண்ணி நாங்கள் இருக்கல. எங்களுடைய ஓன் எலக்ட்ரிசிட்டியே வந்து எங்கள் பஞ்சாயத்தில் ரன் பண்ணுது. அந்த விண்மில்லு வந்து நேஷனல் லெவலில் லோக்கல் பாடியில் முதல் விண்மில் ஓடந்துறை பஞ்சாயத்தில் தான். முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களே எனக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. கலைஞர் அவர்களும் எனக்கு உத்தமர் காந்தி அப்படிங்கிற அவார்டு கொடுத்தாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எனக்கு வந்து முன்னோடி கிராமம் என்று சொல்லி கொடுத்தாங்க. இப்போ எனக்கு உலக வங்கியே எனக்கு பாராட்டு கொடுத்துருக்காங்க. ஜப்பான் யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காங்க, பிரான்ஸ்லேருந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. கனடாவில் டொரண்டோ யூனிவர்சிட்டியில் ஸ்மார்ட் வில்லேஜ் அப்படிங்கிறத வந்து பிரசன்டேஷன் பண்ணுன்னு சொல்லி எனக்கு அழைப்பு வந்திருக்கு.
நூல் பிடிச்ச மாதிரி நேரா போகிற அந்த பச்சை பசில் ரோட்லையும் கோவையுடைய அழகுலையும் மறைஞ்சு கிடக்கிற ஓடந்துறை கிராமத்தை உலக நாடுகளே உத்து நோக்க காரணம்.
பால்வாடியில இருந்து ஃபர்ஸ்ட் வரைக்கும் இங்கே இருக்குதுங்க.
இருக்கவங்களுக்கு வீடும் கட்டி கொடுத்து வேலை வாய்ப்பும் வாங்கி கொடுத்துருக்கு.
சோலார் லைட் வந்து வீட்லயே அமைச்சு கொடுத்துருக்காங்க.
அவரை பற்றி சொல்லலாம்னா சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க, அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு.
அவரெல்லாம் தங்கமான மனுஷன்.
இவர் அமைச்ச காற்றாலை மின் உற்பத்தி மூலமா மின்சார தன்னிறைவு மட்டுமில்லாம அரசாங்கத்துக்கு மின்சார விற்பனை, பசுமை வீடுகள், தடையற்ற குடிநீர், கொத்தடிமைத்தனம் ஒழிப்பு, வீடற்ற மக்களுக்கு வீடுன்னு நிஜமாவே ஓடந்துறை ஒரு கனவு கிராமம்னே சொல்லலாம். நகரத்தை நோக்கி கிராமங்கள் நகரும் இந்த குளோபலைசேஷன் உலகத்துல கிராமத்தை நோக்கி நகரவாசிகள் நகரும் அதிசயம் சண்முகத்தாலேயே சாத்தியம். இவ்வளவு சாதனைகளுக்கு சொந்தக்காரரான சண்முகம் அவர்களுக்கு ஒரே குறிக்கோள்,
லஞ்சம் இல்லாத நிர்வாகம் தான் வளர்ச்சியை காண முடியும். லஞ்சம் இருந்ததுன்னா வளர்ச்சியை நீ எத்தனை நூற்றாண்டுகளாலும் பண்ண முடியாது.
தொலைநோக்கு பார்வையும் மக்கள் மீதான அக்கறையும் காரணமா சிறந்த தலைவனா உயர்ந்து நிற்கிற சண்முகம் அவர்களுக்கு இந்த விருதளிக்கிறது மூலமா ஓடந்துறை மாதிரி நிறைய கிராமங்கள் ஒளி பெறும்னு அவா கொள்கிறது Behindwoods.
The Behindwoods Gold Medal for Eminence in Service to Mankind, Shanmugam.
Odanthurai அவருடைய ஒரு சின்ன கிராமத்துல எண்ணூத்தம்பது வீடுகளுக்கு மேல கட்டி கொடுத்திருக்காரு. அண்ட் ஒரு விண்ட் மில் இன்ஸ்டால் பண்ணி ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி வசதி செஞ்சு கொடுத்திருக்காரு. Can we have standing ovation for this wonderful gentleman standing with us here?